என்ட்ரன்ஸ் யோசிச்சு அதுதான் என்ட்ரன்ஸ். அங்கேயும் வச்சு கொண்டு கதைப்போம்.
ரெடிசன் ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம். Right, today full enjoy. Hi, Radisson ஹோட்டலுக்கு வந்திருக்கோம் இப்போ. ஸோ இந்த பிளேஸ் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இப்போ நாங்கள் நிற்கிறது அந்த ஹோட்டலோடைய ரிசார்ட் சைட். அது என்னமோ தெரியாது, விதியோ என்னமோ, நான் எங்கே நிற்கிறேனோ அங்கே வந்து சாப்பாடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான் இருக்குது. ரைட், அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ice coffee and caramel coffee, mojo coffees இப்படி எல்லாமே இங்கே வந்து இருக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்து குடிக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஸோ இங்கே ப்ரைஸ் எல்லாமே வந்து இதில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்னென்ன காஃபி வேணுமோ நீங்கள் தாராளமாக எடுத்து குடிச்சு கொள்ளலாம். அண்ட் இப்போ நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்டோட தான் வந்திருக்கேன் இந்த ரிசார்ட்டுக்கு. ஸோ என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ சின்ன சின்ன கிளிப்ஸாக நான் இதில் வந்து போடுவேன், நீங்கள் தாராளமாக ரசிக்கலாம். ஆக்சுவலாக அந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா காலில் தான் இருக்குது. ரொம்ப அழகான சீனரிஸ் எல்லாம் இந்த ஹோட்டலில் வந்து இருக்குது. ஸோ நாங்கள் வந்தோடனே இங்கே ரொம்ப மழை. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொஞ்சம் சேஃபான பிளேஸில் இந்த பக்கமாக வந்துட்டோம். அங்கே என்னுடைய ஃப்ரெண்டோட ஃபேமிலி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்க, கம்ப்ளீட்டாகவே மழை. ஸ்விம்மிங் பூல் ஃபெசிலிட்டிஸ் கொஞ்சம் அங்கால போனோன்னா கடல் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. இருங்க, நான் அந்த பக்கம் போகிற நேரம் உங்களுக்கு நான் அதையும் காட்டுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மழை தண்ணி உள்ளே வந்துடக்கூடாது, அந்த தூறல் கூட கஸ்டமர்ஸ் கையில கூட சிந்திரக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக அழகா அப்படி க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நைஸ்ல, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே, கொஞ்சம் பிரைட்டா கலர்ஃபுல்லா இருக்கு இந்த ஏரியாவே. ரைட், நான் வந்த உடனே முதல் வேலையா செஞ்சது எனக்கு தேவையான வேலை என்ன? எனக்கு தேவையான வேலை சாப்பாடு. ஸோ இது வந்து சிக்கன் ரோலா அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்க போறேன். பார்க்கவே சும்மா கம கமன்னு நல்ல வாசனையாக தான் இருக்கு. This is the first time I am going to try this. நல்ல அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ இதை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
குட். ப்ளூபெர்ரி எல்லாம் போட்டு நல்லா செய்திருக்காங்க. செம்ம டேஸ்டாக இருக்கு. நீங்களும் ஏதாவது ரிசார்ட் போனீங்கன்னா இந்த கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ப்ளூபெர்ரி அந்த சம்திங் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே என்னன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. இந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. Come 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 come. So table tennis எல்லாம் இந்த ரிசார்ட்டில் இருக்குது. ஸோ என்ஜாய் பண்ணுற டைம் ஒரு ஈவினிங் டைம்ஸ்ல எல்லாம் வந்து தாராளமாக விளையாடலாம். ஸோ நல்லா இருக்குது. நாங்கள் கொஞ்சம் நேரம் விளையாடி பார்த்தோம். நைஸ். அண்ட் இந்த பிளேஸ் எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக செட் பண்ணியிருக்காங்க. So will go there. சில ஏன்ஷியன்ட் திங்ஸ் எல்லாம் இதில் அடுக்கி இருக்கு. வாங்குறதுக்குரியதா அப்படின்றத வந்து கொஞ்சம் செக் பண்ணணும். பட் அழகாக இருக்குது. நான் ரொம்ப அழகாக க்யூட்டாக அடுக்கி எல்லாம் வச்சுருக்காங்க. நிறைய ஃபாரினர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் ரொம்ப விருப்பப்பட்டு வாங்குவாங்க. ஸோ அதெல்லாம் இருக்குது இதில். ஸோ இப்போ செக் பண்ணி பார்க்கலாம் இதெல்லாம் கொடுப்பாங்களா இல்லையான்னு. அண்ட் ஜுவல்லரி ஐட்டம்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதே நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் பேர் வந்து ஷாமில் ஜெம்ஸ். ஓகே, ஈவன் வாஷ்ரூம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக அழகா, வாவ் ஸோ நைஸ், அழகாக இருக்கு. Wow, tomato soup and vegetable salad soup. Right, இந்த சூப் ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. வாவ், நல்லா இருக்கு. டொமேட்டோ சூப் ட்ரை பண்ணி பாருங்க. சிக்கன் பிரியாணி.
இன்னைக்கு ஒரு புடி.
ஓகே, இப்போ நாங்கள் ஒரு ரூம் புக் பண்ணியிருக்கோம். இங்கே இன்னைக்கு ஃபுல்லாக தங்கிட்டு தான் போகிற ஐடியா. ஸோ இந்த ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க.
ரைட், இதுதான் அந்த ரூம். ஓகே, பாருங்கள், அழகாக இருக்குது. இதெல்லாம் எங்களுடைய பேக்ஸ் ஃபுல்லாகவே நாங்கள் எடுத்து வச்சிட்டோம். இந்த ரூம் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. இது வந்து வாஷ்ரூம் எல்லாம் இந்த சைடில் வந்து இருக்குது. அண்ட் இதுதான் எங்களுடைய பெட்ரூம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? So nice. இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் டிவி. ஆனால் லோக்கல் சேனல் ஒன்றுமே இல்லை, எல்லாமே English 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 channels. So இந்த View வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த வியூவுக்காக தான் நாங்கள் இந்த ரூமே புக் பண்ணி வச்சிருக்கிறோம். பார்த்தீங்களா இந்த View எப்படி அழகா இருக்குன்னு நீங்க பாத்தீங்களா? இந்த View எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்க வந்த டைம் பார்த்து மழை, என்ன செய்யறது, ஸ்விம்மிங் பூல் போகலான்னு இருந்தோம். ஆனா எங்களை வந்து இயற்கையே எதுக்கு மினக்கெட்டு அங்க போறீங்க, நீங்க வந்து இந்த மழையிலேயே குளிக்கலாமே அப்படின்னு சொல்லி மழை பெய்யுற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங். பட் நாங்க விடுறதா இல்லை. நாங்க எடுத்த பிளானிங்கை வந்து நாங்க சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணுன்றதுக்காக நாங்க இப்ப மேல வந்திருக்கோம். ஸோ இங்க பாருங்க, இங்க இருந்து பார்த்தாலே ஸ்விம்மிங் பூல் தெரியும். இப்போ அந்த பூலுக்கு தான் நாங்க இப்போ போக போறோம். அண்ட் வியூவை ரசிக்கணும்னா இங்க இருந்தும் ரசிக்கலாம், கீழே போயிட்டும் நல்லா வடிவா ரசிக்கலாம். நான் அப்படி கீழே போயிட்டு ரசிக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன். ரைட், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஓகே, இப்போ நைட் டைம் சாப்பாடு சாப்பிட்ற டைம் வந்தாச்சு. நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அதுலேருந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்போ நான் என்னுடைய டேபிளை நான் செட் பண்ணி வச்சுட்டேன். இருந்தாலும் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன சாப்பாடெல்லாம் இங்கே இருக்குன்னு சொல்லி. ஸோ இது வந்து ரெட் ரைஸ், சிக்கன் டெவல் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ நான் இதை எடுத்தேன். நல்ல சிங்கள ஸ்டைலில் வச்சுருக்குறாங்க கறி எல்லாமே. இது வந்து போக் பிளாக் கறி அண்ட் இது வந்து டால் கறி. தேவைன்னா சில நேரங்களில் பருப்பு நைட்டில் சாப்பிடுவாங்க இல்லையா? And rich brown curry and potato. Okay, potato இது நல்லா தான் இருக்குது பார்க்க. அண்ட் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், நெத்தலி, பப்படம், சம்பல் இப்படியான ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் வச்சுருக்குறாங்க. தென் சூப் வெரைட்டி, ரெண்டு சூப் வெரைட்டி இருக்குது. கிராப் மற்றது வெஜிடபிள் நூடுல்ஸ் சூப். ஸோ நீங்கள் வெஜ்ஜுனா இந்த பக்கம், நான் வெஜ்ஜுனா இந்த பக்கம். அப்புறம் பன் பிரெட் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இது எல்லாமே நீங்கள் சாப்பிடலாம். அண்ட் இப்படி வந்தீங்கன்னு சொன்னால் டெசர்ட் ஐட்டம் வச்சுருக்காங்க. பிக்கிள்ஸ், சலட் எல்லாமே இந்த சைட் ஃபுல்லாகவே இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அது நீங்கள் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த பக்கம் நான் ரொட்டி கறி, நான் அந்த ஐட்டம்ஸ் எல்லாமே உடனுடனே சுட சுட தருவாங்க. ஸோ அந்த செக்ஷன் இது. அண்ட் இந்த பக்கம் டெசர்ட் ஐட்டம்ஸ், கம்ப்ளீட்டாகவே டெசர்ட் ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல். இந்த பிளேஸை பார்க்கவே அவ்வளவு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. சாப்பாட்டு வச்சிருக்கிற விதமும் அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த பக்கம் வந்து ஐஸ்கிரீம் வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இப்படி ஒரு இதில் தான் வச்சுருக்குறாங்க ஐஸ்கிரீம்ஸ். இது வேனிலா. ஸோ அப்படியே மற்ற ரெண்டு வெரைட்டிஸும் இந்த பக்கம் இருக்குது. அப்புறம் ஸ்வீட் ஐட்டம் தெரியும் இல்லையா? ஸ்வீட் ஐட்டம்ஸ் எல்லாம் அந்த பக்கம் இருக்குது. ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்குது இந்த சைட்டில். இது எல்லாமே இப்போ நான் அடுத்து சாப்பிட தான் போகிறேன். பட் பிஃபோர் that கொஞ்சம் உங்களுக்கு காட்டுறேன். ஒயிட் கேக்ஸ், இது கம்ப்ளீட்டாகவே வந்து ஃப்ரூட்ஸ். நான் சொன்னேன் இல்லையா ஸ்வீட் ஐட்டம்ஸ், ஸோ அது இதுதான். இங்கே பாருங்கள், தோதல், அப்புறம் மேஷ் மெலோஸ், அது எல்லாமே இந்த சைடு இருக்குது. ஸோ ரைட், இப்போ சாப்பிட்ற டைம் வந்தாச்சு, சாப்பிட போகிறோம். ஸோ ஃபைனலி எல்லாமே சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா இப்போது டெசர்ட் டைம். என்ன ஐஸ்கிரீம் தம்பி? Yes, strawberry. Strawberry, right. Gobigaa. Oh hi, இப்போ பீச் சைடு வந்திருக்கோம். ஸோ இந்த ரிசார்ட்ல பீச் சைடு View ரொம்ப சூப்பராக இருந்தது. அதனால இங்க ஊஞ்சலும் இருக்கு. ஸோ ஆமா, பயமாவும் இருக்கு. ஆனா பரவாயில்ல, பயமாவும் இருக்குதான். பட் ஓகே, ஊஞ்சல் ஏறி அப்படியே கொஞ்சம் ஆடுவோம். இது இருக்கிற பாரத்துல உடைஞ்சிருமோ தெரியாது. ரைட், இங்க பாருங்க பீச் View. இப்படி ஊஞ்சல் ஆடிட்டு இந்த பீச்சை ரசிக்கும் போது வாவ், இது வேற லெவல் ஃபீலா இருக்கு. ஸோ நீங்களும் உங்களோட ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட கண்டிப்பா எப்பயாவது லீவு கிடைச்சா நீங்க இப்படி ரிசார்ட் ஏதாவது புக் பண்ணி போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ரிலாக்ஸ்ன்றது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ எழும்பின உடனே நான் அப்படியே வந்துட்டேன். இன்னும் ஃபேஸ் வாஷ் கூட எடுக்கலை, அப்படியே வந்துட்டேன். ஜாலியாக இருக்கு. இந்த 2 நாளுமே செம்ம ஜாலி, ஃபுல் ஃபன். வந்து அப்படியே விளையாடுறது, அப்படியே இது பூல்லெல்லாம் நேற்று நாங்கள் பூல்லெல்லாம் சூப்பராக நேற்று குளிச்சு விளையாடி, இப்போ பீச்சில் நடக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பட் கொஞ்சம் வெயில் ஓவராக இருக்கு. ஏற்கனவே நம்ம வெள்ளையா கருத்துருவோமா, அதனால தான் பீச் சைடு இன்னும் நடக்க போகல. அதனால சும்மா பார்த்துட்டு அப்படியே போகிறதுக்காக வந்தோம். ஓகே, நீங்களும் பாருங்க அந்த பீச் சைடை. பாய்.